எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம திருவாரூரில் இருக்கிற சக்கரை நோய் தீர்க்கும் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த ஊரோட பேர் கோவில் வெண்ணி. இங்குள்ள சுவாமியோட பேர் வெண்ணி கரும்பீஸ்வரர். தாயோட பேர் அழகிய நாயகி. தலவிருட்சம் நந்தியார் வர்த்தம். தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். ஆகம பூஜை காமிக அமகம். ஊரோட புராண பெயர் திருவெண்ணியூர் கோவில் வெண்ணி. காலப்போக்கில் கோவில் வெண்ணின்னு மாறிடுச்சுங்க. அப்பர் சம்பந்தர் இருவரால் பாடல் பெற்றிருக்குதுங்க. காற்றினை கானகலை கதிர் மாமணி நீற்றினை நினைப்பவர்க்கு வினை நீக்கிடும் கூற்றினை யுதித்திட்ட குணமுடைய விற்றினை நெரு நற்கண்ட வெண்ணியே என திருநாவுக்கரசர் பாடுறாரு. இத்தலத்தோட பெருமை என்னென்னா, மிகவும் பழமையான இத்தலம் இறைவனை நான்கு யுகங்களிலும் வழிபாடு செய்யப்பட்டுள்ளதாக தல வரலாறு கூறுகிறது. இறைவனின் திருமேனி அதாவது பானத்தில் கரும்பு கட்டுகளாக கட்டப்பட்டிருப்பது போன்று காட்சியளிக்கிறார். சங்க காலத்தில் இவ்வூரில் வெண்ணி குயத்தியார் என்ற பெரும்புலவர் அவதரித்தார். இவர் பாடிய புறநானூற்று பாடல் கரிகால சோழன் வெண்ணிப் போரை கூறுகிறது. கரிகால சோழன் தன் பதினெட்டாவது வயதில் இங்குள்ள பிடாரியம்மனை வழிபாடு செய்து சேர, பாண்டிய மற்றும் குறுநில மன்னர்களை எதிர்த்து போர் செய்து வெற்றி பெற்றுள்ளார். கரிகால சோழன் பெற்ற இந்த வெற்றியே மாபெரும் வெற்றியாக கல்வெட்டுகள் கூறுகிறது. இந்த பிடாரியம்மனை வழிபடுவதற்கு செய்தால் எதிரி பயம் இருக்காது என்பது ஐதீகம். தான் பெற்ற வெற்றியை கொண்டாடும் விதத்தில் கரிகால சோழனும் முசுகுந்த சக்கரவர்த்தியும் இக்கோயிலுக்கு திருப்பணி செய்துள்ளதாக தெரிவிக்கிறது. இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, முற்காலத்தில் இத்தலம் முழுவதும் கரும்பு காடுகளால் சூழப்பட்டிருந்தது. ஒரு முறை இரு முனிவர்கள் தல யாத்திரை மேற்கொண்டபோது இத்தலம் வந்தார்கள். அப்போது இந்த கரும்பு காட்டிற்குள் இறைவனின் திருமேனியை கண்டு தொழுதார்கள். அவர்களின் ஒருவர் இத்தலம் தலவிருட்சம் கரும்பு என்றும், மற்றொருவர் வெண்ணி என்றழைக்கப்படும் நந்தியார் வர்த்தம் என்றும் வாதிட்டனர். இறைவன் அசரீரியாக தோன்றி எனது பெயர் கரும்பும் தலவிருட்சமாக வெண்ணியும் இருக்கட்டும் என்று அருளினார். அன்று முதல் இறைவன் கரும்பேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். எனவே வடமொழியில் ரசபுரீஸ்வரர் ஆனது. தலவிருட்சம் பெயரால் இத்தலம் வெண்ணியூர் என்றழைக்கப்பட்டது. இதுவே காலப்போக்கில் மருவி கோவில் வெண்ணி ஆனது.
அதாவது இந்த கோவில் உருவாகி ஐயாயிரம் வருஷம் ஆகுது. கண்டிப்பாக ஐயாயிரம் வருடங்களுக்கு மேலாகிற இந்த கோவில் வந்து மிக பழமையான கோவில்.
ம் சரி.
இந்த கோவிலை கட்டினது முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒரு சோழ மன்னன். அதன் பிறகு முந்நூறு வருஷத்துக்கு பிறகு கரிகால் சோழன் தான் அந்த கோவிலை பெருசாக டெவலப் பண்ணார். என்னை இப்பேற்பட்ட சிவாலயத்தில் வந்து சக்கரை வியாதி நிவர்த்தி ஸ்தலம், சகல வியாதி நிவர்த்தி பண்ணக்கூடியவர். இங்கே வந்து எப்படின்னா சக்கரை வியாதி எப்படி ஒருத்தருக்கு இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னா சுவா வந்து கோவிலுக்கு வந்து ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அவங்க பேரில் யாருக்கு சக்கரை வியாதி இருக்கோ அவங்க பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அந்த அர்ச்சனைக்கு பிறகு கோவிலை பிரகாரத்தை வந்து ஓம் ஸ்ரீ வெண்ணிகரும்பீஸ்வராய நமன்னு மூணு தடவை பிரதர்ஷனமாக சுற்றி வந்துட்டு ஒரு பஸ்பம் விபூதி பாக்கெட்டு கொடுப்போம். அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் வச்சு ஒரு விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும் முத நாள். நெக்ஸ்ட் டே மறுநாள் காலம்புற ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்பி ஒரு சின்ன டம்ளரோ அல்லது பஞ்சபாத்திரமோ எடுத்துகிட்டு அதில் தீர்த்தத்தை வாட்டரை ஃபில்லப் பண்ணி அதில் ஒரு சிட்டிகை விபூதியை போட்டு கிழக்க பார்க்க சூரிய உதயத்தில் ஓம் ஸ்ரீ வெண்ணிகரும்பீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ வெண்ணிகரும்பீஸ்வராய நமன்னு இருபத்தி நாலு தடவை ஜபமாக பண்ணணும். இருபத்தி நாலு தடவை ஜபமாக பண்ணிவிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடணும். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து டீயோ காஃபியோ குடிக்கலாம். அப்புறம் காலையில் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நைட்டு டின்னர் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு சாயங்காலம் ஒரு ஆறு டு ஏழு நெத்தியில் விபூதி இட்டுட்டு ஓம் ஸ்ரீ வெண்ணிகரும்பீஸ்வராய நமன்னு நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணணும். அதே மாதிரி இருபத்தி நாலு நாளைக்கு கண்டினியூவாக காலைல சாயந்தரம் காலைல சாயந்தரம் செஞ்சுக்கிட்டே வரணும். இருபத்தி அஞ்சாவது நாள் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இருபத்தி ஆறாவது நாள் ஹாஸ்பிட்டல் போங்க, மெடிக்கல் செக்கப் பண்ணுங்கள், டாக்டர்கிட்ட காட்டுங்க, ரிப்போர்ட்டை காட்டுங்க. ரிப்போர்ட்லேயே தெரிஞ்சு போயிடும் சக்கரை வியாதி இறங்கி நார்மல் லெவலுக்கு வந்துருக்கும். இதுதான் ஐதீகம், இதை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது.
இருபத்தஞ்சி நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
அதுதான் கண்டிஷன், வேறு ஒன்றும் இல்லை.
அதுதான் வேறு எதுவும் இல்லை.
மாப்பிள நின்று ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஒரு ஃபோட்டோ அடி. அங்கே ரெண்டு அள்ளி தெரியுதா? பக்கத்துக்கு வைடான்னா அப்புறம் தூக்கி இறக்கடா நான் போனேன்.
இருடா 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 இருடா, ஃபஸ்ட்டு இது முடியட்டும்டா, இருடா.